ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு 943 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1886 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு அழகான ஃப்ரண்டேஜ், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங், ஃப்ரண்டேஜ் நல்லா பெருசாகவே இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த வீட்டை ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களோட பில்டரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வீடை பார்க்கலாங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டு, இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இது வந்து இருக்குங்க. இங்கே வந்து ஒரு அழகான ஒரு பெரிய இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். கார் பார்க்கிங் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13.5 அடி வருங்க. லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 அடி வருங்க. மேலே அழகாக ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நார்த்தை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து செட் பேக்கு நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டீக்கில் பண்ணி தருவாங்க. டீக் டோர் வந்து உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் இது பண்ணிக்கலாங்க. நல்லா அழகான எலிவேஷன் டைல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹாலு. மேலே அழகாக ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் ஒரு ஜன்னல், ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வச்சுக்கலாம். இந்த சைட்லேயும் ஒரு ஜன்னல் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பார்த்தாலே நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஹால்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டோர் ஒன்றும் சூஸ் பண்ணல, நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா இதுலேயும் ஒரு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து ஒரு 12க்கு 12ன்ற சைஸில் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லா இன்டீரியர் ஒர்க்கும் சேர்த்தே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த லெவலில் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் வந்து இன்டீரியர் வந்து உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து washing machine provision, wash basin, inverter எல்லாமே படிக்கட்டு கீழே அழகாக கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட்டு. உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டு இது வந்து ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு நல்லா அழகாகவே இருக்குது. வெஸ்டர்ன் கிளாஸுக்கு வச்சு கொடுத்துருவாங்க. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா இது ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. ஒரு 11க்கு ஒரு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீலிங் வரைக்குமே அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனுங்க. இது கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் நின்று சமைக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. கவுண்டர் டாப் ஃபுல்லாக கிரானைட்டில் இருக்குது. எஸ்எஸ்ல நல்லா பெரிய சிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இங்கே ஒரு விண்டோவும் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ கிச்சன் பார்த்தாச்சு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். மாடிக்கு போகிற வழி இதுதான். இது வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா அகலமான ஒரு 4 அடிக்கு வந்து ஸ்டெப்ஸ் இருக்குங்க. சைடில் அழகாக எஸ்எஸ்ல ரேலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து சைடில் வந்து உங்களுக்கு வந்து லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டோரு அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ரெண்டு ஷெல்ஃப் வச்சு நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10.5க்கு ஒரு 18ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல பெரிய பெட்ரூம் தாங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. வித் வந்து மஸ்கிட்டோ நெட்டோடு இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இதோட டாய்லெட்டோட டோரு பிவிசி டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த சைட்லேருந்து பெட்ரூம் வியூ காட்டுறேன், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபுல்லாகவே அழகாக ஃபால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா பெருசுங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 19ன்ற சைஸில் நல்ல பெரிய பெட்ரூம். ரெண்டு டபுள் கலர் ஷேட்டில் உங்களுக்கு வந்து இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் டோர் வந்து அழகான பிவிசி டோர் தான். உள்ளேயும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வேணால் பாத் டப் கூட போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது. இது வந்து பால்கனி. பால்கனியில் அழகான ஒரு இது வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க, எலிவேஷன் டைல்ஸு. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்குலாம் லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாடா, சி you, bye.